எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடிப்பூரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்தில் வர்றது வளையல் மாலை. அப்படி அந்த வளையல் மாலையை நம்ம வீடுகளில் எளிமையான முறையில் எப்படி கட்டி வழிபடலாங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும், அதே சமயத்தில் இந்த ஆடிப்பூர நன்னாளைக்கு யாரெல்லாம் வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது சிறப்பான பலன் பெற முடியுங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வளையல் மாலை கட்டுறதுக்கு நமக்கு முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல். நான் இன்னைக்கு ஐந்து நிறங்களில் ஒரு டசன் அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்திருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நூல். இந்த நூல் பார்த்தீங்கன்னா நான் பூ கட்டுற நூலை வந்து மஞ்சளில் தோய்த்து எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதே மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட மஞ்சள் வண்ணத்தில் நூல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல நம்ம எப்படி ஆரம்பிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஒரு ஜான் அளவுக்கு நீங்கள் நூலை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிச்சு போடணும். இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம படத்தில் மாட்டும் பொழுது சைடில் ரெண்டு ஆணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த படத்தில் மாட்டுறதுக்கு இந்த நம்ம இடைவெளி விடுற நூலானது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு ஜான் அளவுக்கு விட்டுட்டு நல்லா இறுக்கமாக இந்த மாதிரி முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டதுக்கு அப்புறமா இந்த முடிச்சானது நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது இந்த ஒரு ஜான் அளவுக்கு விட்டோம் பார்த்தீங்களா, அந்த கயிறை வந்து நம்மளுடைய இடது கையில் கீழாப்புல போகிற மாதிரி வச்சுட்டு மீதி இருக்க நூல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம நாலு நூல் வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நாலு நூலில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏதாவது ஒரு வண்ணத்தில் நீங்கள் வளையல் எடுத்துக்கோங்க. பல வண்ணங்களில் நம்ம வளையல் மாலை கட்டி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நான் வச்சிருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுட்டு அடியில் வச்சுட்டு வளையல் அடியில் வச்சதுக்கப்புறமா அந்த நாலு நூலை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் விரிச்சதுக்கு அப்புறமா கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை வருது பார்த்தீங்களா. நீங்கள் இந்த மாதிரி விரிச்சிட்டு அந்த நாலு நூலையும் வெளியில் இருக்கக்கூடிய அந்த நாலு நூலையுமே ஒன்றா சேர்த்து இந்த ரெண்டு நூல் இடைவெளிக்கு நடுவில் விட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு முடிச்சு மாதிரி வரும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், இந்த மாதிரி ஒரு முடிச்சு வரும். இதை நம்ம நல்லா இறுக்கமாக நம்ம போட்ட முதல் முடிச்சுக்கு பக்கத்தில் கொண்டு வந்துருங்க. அவ்வளோதான். ஒவ்வொரு தடவையுமே நம்ம வளையலை வச்சு கட்டினதுக்கு அப்புறமா நல்லா இறுக்கமாக முடிச்ச மாதிரி இழுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வளையல் மாலை நல்லா ஸ்டிஃபாகவும் நல்லா இறுக்கமாகவும் இருக்கும். இல்லை நம்ம கொஞ்சம் தளர்வாக விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு நிறைய இடைவெளி நடுவில் விட்ட மாதிரி இருக்கும். இப்போ அடுத்ததாக ரெண்டாவது வண்ணத்தில் இருக்கக்கூடிய வளையல் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், அடியில் வளையலை கொண்டு போயிட்டு நாலு நூலை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு அந்த ரெண்டுக்கும் இடைவெளி விட்டதுக்கு அப்புறமா நாலு நூலையும் ஒன்றா சேர்த்து அடியிலேருந்து விட்டு நம்ம இழுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு முடிச்சு விழுந்துரும். விழுந்ததுக்கப்புறமா நல்லா நீங்கள் பக்கமாக கொண்டு வந்துருங்க. மொதல் வளையலுக்கு பக்கமாக நல்லா இறுக்கமாக இழுத்துக்கோங்க. ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் போடும் பொழுது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இறுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நமக்கு வளையல் மாலை வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும்.
இப்போ இன்னொரு வளையலையும் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா ஸ்லோவாக தான் வச்சு காமிச்சிருக்கிறேன். அடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வளையலை வச்சுட்டு நாலு நூலை ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. உங்களுடைய கட்டை விரலை நடுவில் வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு கேப் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா நாலு நூலையுமே ஒன்றா சேர்த்து நம்ம கேப் விட்ட இடத்துல விட்டு நம்ம இழுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு நாட்டு வந்துடும். நம்ம பிகினிங்கில் ஒரு பத்து வளையல் வந்து கட்டுற வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நூலினுடைய லென்த் அதிகமாக இருக்கிறதால நமக்கு நிறைய சிக்கு விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வளையல் வரைக்கும் பொறுமையாக நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னாக்கா மீதி இருக்கிறது எல்லாமே நூல் சிறுசாக இருக்கிறதால டக்கு டக்குன்னு கட்டிட முடியும். ஸோ பொறுமையாக பார்த்து கட்டிக்கோங்க. இந்த valayal malai அப்படியே கட்டுறதை பார்த்துக்கிட்டே இந்த வளையல் மாலைக்குண்டான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் இந்த வளையல் மாலையை கண்டிப்பாக கட்டி வழிபடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்கள், திருமணம் எத்தனையோ நாட்கள் தள்ளி போயிட்டே இருக்கு, எத்தனையோ வரன் பார்த்தாலுமே எதுவுமே கூடி வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஆடிப்பூரம் நாளன்னைக்கு அம்பிகைக்கு வளையல் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி திருமண மாணவர்கள், குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு வளையல் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். பக்கத்துல எந்த ஒரு அம்பிகை கோவில் இருந்தாலுமே அந்த அம்பிகைக்கு வளையல் மாலை கட்டி வழிபாடு செய்வதன் பலனா கண்டிப்பா நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே நிறைவேற்றுவாங்க அம்பிகை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த இரண்டு குறிப்பிட்ட விஷயங்களுக்காக மட்டும்தான் இந்த வழிபாடு மேற்கொள்ளணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. அனைவருமே இந்த ஆடிப்பூரம் நாளன்னைக்கு வீடுகளில் நீங்க வைத்திருக்கக்கூடிய அம்பிகையினுடைய திருவுருவப்படத்திற்கு வளையல் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வளையல் மாலை கட்டும் பொழுது நம்ம புதிதாக வாங்கிய வளையல்களை மட்டும்தான் வைத்து கட்டணும். நீங்கள் வீட்டில் பயன்படுத்தின வளையல்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அதை நம்ம கட்டி வழிபடுவது அப்படிங்கிறது செய்யவே கூடாது. அது ரொம்ப பெரிய தவறு. அதனால புதிதாக வளையல் செட் எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த வளையல் மாலை கட்டுவது அப்படிங்கிறத செய்யலாம். அதே மாதிரி கண்ணாடி வளையல்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யணும். இரும்பு வளையல் இல்லை வேறு ஏதாவது ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட வளையல் அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். கண்ணாடி வளையல், ஏன்னா வளகாப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே கண்டிப்பாக கண்ணாடி வளையல் அப்படிங்கிறது தான் அதில் இடம்பெறும். அப்படி அந்த காரணத்தால் கண்டிப்பாக நம்ம அம்மனுக்கு நடக்கக்கூடிய வளைகாப்பிற்கும் கண்ணாடி வளையல் மாலை அனைத்தையுமே கட்டி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, இந்த வளையல் மாலை கட்டுறதுக்கு ஏதாவது எண்ணிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இருக்குதுங்க. நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் கட்டலாம், ஐம்பத்தொன்று அப்படின்னு கட்டலாம். இல்லை நீங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது, சின்ன விக்கிரகம் தான் வைத்திருக்கிறீங்க, இல்லை சின்ன படம் தான் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பதினொன்று, இருபத்தொன்று அப்படிங்கிற எண்ணிக்கையிலையும் கட்டலாம். கோவில்களுக்கு கட்டி தரும் பொழுது முடிந்த அளவுக்கு நீங்கள் ஐம்பத்தொன்று அப்படி இல்லைனாக்கா நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் கட்டி கொடுங்க. இப்படி நம்ம நூற்றி எட்டு வளையல்களோ இல்லை ஐம்பத்தி ஒரு வளையல்களையோ கட்டி தரும் பொழுது கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோவில்களுக்கு வளையல் மாலை அனைத்தையுமே கட்டும் பொழுது கூட ஒரு சில மலர்கள் அனைத்தையுமே வைத்து கட்டுவது அப்படிங்கிறது செய்யலாம். இல்லை நீங்கள் சாதாரணமாக தனியாக மாலை கட்டி தருவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். அம்பிகைக்காக நீங்கள் வளையல் மாலை அனைத்தையுமே கட்டி அம்பிகைக்கு அணிவித்த அந்த வளையல் மாலை எடுத்து உங்ககிட்ட தரும் பொழுது அதில் ஒன்று ரெண்டு வளையல்கள் அனைத்தையுமே எடுத்து நீங்கள் கைகளில் போட்டுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய வளையல்கள் அனைத்தையுமே கோவிலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு இவர்களுக்கு தருவது அப்படிங்கிறத செய்யணும்.
அதே மாதிரி இந்த வளையல் மாலையை கட்டும் பொழுது எந்த அம்பிகைக்காக நீங்கள் இந்த வளையல் மாலையை கட்டுறீங்களோ, இப்போ சமயபுரத்தாளுக்காக கட்டுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஓம் சமயபுர மாரியம்மனே துணை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வளையலுமே எடுத்து கட்டுவது அப்படிங்கிறத செய்யலாம். காமாட்சி தேவிக்கும் அணிவிக்கலாம், பண்ணாரி தாய்க்கும் அணிவிக்கலாம். எந்த ஒரு அம்பிகைக்கு நீங்கள் கட்டி அணிவிக்கலாம்னு சொல்லி யோசனை வச்சிருக்கிறீங்களோ அந்த அம்பிகையை மனதில் நினைத்து ஒவ்வொரு வளையலுமே எடுத்து கட்டும் பொழுது கண்டிப்பாக அம்பிகையினுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்போ கோவிலுக்கு போகும் பொழுது வளையல் மாலையை என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் வீடுகளில் கட்டி அணிவிக்கக்கூடிய வளையல் மாலையை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வளையல் மாலையை அப்படியே விட்டுருங்க. வரக்கூடிய வரலட்சுமி நோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அப்படி அந்த வரலட்சுமி நோம்புக்கு முந்தைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா, இந்த வளையல் மாலையை அம்பிகையினுடைய படத்துலேருந்து எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு கண்ணாடி வளையல் அனைத்தையுமே எடுத்துக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய வளையல் அனைத்தையுமே நீங்கள் வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தட்டில் வைத்து தருவீங்க பார்த்தீங்களா, தாம்பூலம் தருவீங்க இல்லைங்களா, அப்படி அந்த தாம்பூலத்தில் வைத்து தருவது அப்படிங்கிறது செய்திக்கலாம். இன்றைக்கி நான் வளையல் மாலை கட்டியிருக்கக்கூடிய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் கட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம வளையல் மாலையை கட்டி முடிச்சாச்சு. கடைசி முடிச்சு எப்படி போடுறேங்கிறத பார்த்துக்கோங்க. கடைசி முடிச்சு கண்டிப்பாக போடணும். அப்போ தான் நமக்கு வளையல் மாலை வந்து கழண்டு வராமல் இருக்கும். ஸோ முடிச்சு நம்ம யூஸ்வலாக போடுற மாதிரி தாங்க. நீங்கள் நாட் போட்டுட்டு நல்லா இறுக்கமாக கடைசி அந்த வளையலுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து இறுக்கிட்டீங்கன்னாக்க நமக்கு வளையல் மாலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு முடிச்சே போதும். ஏன்னா நாலு நூல் வச்சு கட்டுறோம் அப்படிங்கிறதால உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ரெண்டு முடிச்சு வரைக்குமே போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிகினிங்கில் ஒரு ஜான் நூல் அளவு விட்டுருக்குறோம். அதே மாதிரி எண்டிங்லேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஜான் அளவுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய வளையல் மாலை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வளையல் மாலையை நீங்கள் வீடுகளில் கட்டிட்டு அந்த வளையல் மாலையை நீங்கள் ஆடிப்பூரம் நன்னாள் அன்னைக்கு அம்பிகைக்கு அணிவித்து அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து இந்த ஆடிப்பூரம் நாளன்னைக்கு வளையல் மாலை கட்டி அணிவித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.